எண்ணெயை எடுத்துக்கிட்டு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம உச்சி தலையில் நம்ம எண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு, நிறைய எண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு, அதுக்கப்புறம் ஸ்கால்ப் ஃபுல்லாக நம்ம விரல்களால் மசாஜ் பண்ணி தலை முழுக்க, அப்புறம் முடிகளில் நம்ம நல்லா தடவிட்டு அதை கட்டிக்கணும். திரும்பி நம்மளுடைய முகம் முழுக்க நம்ம அதை நல்லா அது மாதிரி மசாஜ் பண்ணணும். நம்ம கண்களில் நல்லா சுற்றி ரப் பண்ணணும். இந்த கண்களை சுற்றி புருவத்தை சுற்றி நம்ம ரப் பண்ண வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முகத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி தடவணும் எண்ணெயை. இந்த மாதிரி நல்லா தடவி ஒரு மசாஜ் கொடுத்துங்க. ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறம் காதுகளில் நல்லா மசாஜ் கொடுங்க. அப்புறம் கழுத்து பகுதி, அப்புறம் உடல் பகுதி, கை கால் எல்லாத்துலேயும் நல்லா தடவி கை விரல்களில் எண்ணெய்களை நம்ம வந்து ஒரு ஒரு சொட்டாக வச்சு, விரல் நகக்கண்ணில் ஒவ்வொரு சொட்டாக வச்சு விரல் நகங்களை நல்லா மசாஜ் கொடுத்து விரலுடைய நுனிகளையும் நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. உள்ளங்கைகளை நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆயில் பாத்தில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இதெல்லாம். ஒரு கால் நகங்கள்லையும் விரல்கள்லையும் அது மாதிரி எண்ணெய்களை தொட்டு நல்லா வைக்கணும். அந்த எண்ணெய்கள் கால் நகங்களால் உறிஞ்சப்படணும். இந்த கை நகம் கால் நகங்கள்ல அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஓரங்களில் தான் நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அக்குபஞ்சர் புள்ளிகள், அதாவது நம்ம உள் உறுப்புகளுடைய சக்தி ஓட்ட பாதை ஆரம்பிக்கிற இடமா இருக்கு. அப்போ அந்த உறுப்புகள் பலம் பெறத்துக்கு அந்த மாதிரி எண்ணெய் வைக்கணும். அதே மாதிரி கண்கள், காது, தொப்புள் பகுதி, உள்ளங்கால், உள்ளங்கை இந்த மாதிரி பகுதிகளில் எண்ணெயை நல்லா தேய்ச்சி மசாஜ் கொடுக்கணும். வெறும்னே உச்சி தலைக்கு மட்டும் எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கிறது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதே கிடையாது. அதனால தான் என்ன ஆகுது, தலை பாரமாகிறதோ, உடல்நிலையில உஷ்ணம் அதிகமாகிறதோ இதெல்லாம் ஏற்படும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் ரொம்ப படுத்துருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்கிற தவறுகள் தான் காரணம். உடல் முழுதும் எண்ணெய் வந்து இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் அதை நல்லா உடம்பு வந்து உறிஞ்சி எடுத்துக்கணும். முடிஞ்சால் கொஞ்சம் அப்படியே இள வெயில் படுற இடத்துல போயிட்டு லைட்டாக, ரொம்ப வெயில் படுற மாதிரி இல்லாமல் இள வெயிலாக படும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம கொஞ்ச நேரம் நிற்கலாம். அந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு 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 ஃபைவ் செகண்ட்ஸ் அங்கே நின்றுட்டு வந்துடலாம். அந்த உடல் முழுக்க அந்த எண்ணெய்கள் உள்ளே போகும். விட்டமின் டி நிறைய கிடைக்கும். இதனால் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா நம்மளுடைய உள் உறுப்புகள் பலப்படுது, நம்மளுடைய லிவர் பலப்படுது, நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், குறிப்பாக கணையம் வந்து நல்ல செயல்படுறதுனால சுகர், டயபிட்டிஸ் அப்படிங்கிற நோய்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வர்றதை உங்களாலே உணர முடியும். நல்ல ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். முதல்ல நம்ம மெயினாக என்ன பார்க்கணும், ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் தான் நிறைய பிரச்சனைக்கு, இன்றைக்கி மாதவிடாய் பிரச்சனைக்கு, சர்க்கரை நோய்க்கு எல்லாமே இதுதான் காரணம். அப்போ இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் குறையிறதுனால தானாகவே சர்க்கரை நோய், மாதவிடாய்கள் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைமை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே சரியாகிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரு விஷயத்தை பண்ணும்போது பரவாயில்லையே, நம்ம இவ்வளவோ செலவு பண்ணோம், ஆனால் அந்த எண்ணெய் குளியலில் இன்னைக்கு இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும்.